என்ன பண்ணினாலும் இந்த தொப்பை மட்டும் குறையவே மாட்டேங்குதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இனிமே டீ காஃபி குடிக்கிறத விட்டுட்டு இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க் பண்ணி குடிங்க. 1 மந்த்லயே செம்ம சேஞ்சஸ் தெரியும். இந்த ட்ரிங்க் பண்றதுக்கு அதிகப்படியா ஆவாரம் பூ எடுத்துக்கோங்க. ஆவாரம் பூ நம்ம ரத்தத்துல இருக்க தேவையில்லாத கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ தொடர்ச்சியா இந்த ஆவாரம் பூ ட்ரிங்க் குடிக்கிறப்ப உங்க தொப்பை மட்டும் இல்லைங்க, உங்க ஹோல் பாடியிலையும் எங்கெல்லாம் ஃபேட் ஸ்டோர் ஆகியிருக்கோ அது எல்லாமே கம்ப்ளீட்டா குறைய ஆரம்பிச்சிடும். இதோட நம்ம சீக்கிரமா வெயிட் லாஸ் பண்ண பட்டை, மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, வாசனைக்காக சுக்கு, ஏலக்காய் இடிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா சேர்த்து ஒரு 5 to 10 minutes நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட வெயிட் லாஸ் ட்ரிங்க் ரெடி ஆகிருச்சு. குடிச்சு பார்த்துட்டு ரிசல்ட்டை நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கு மார்னிங் இந்த மாதிரி ட்ரிங்க் பண்ணி குடிக்க டைம் இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதை எல்லாமே ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணி நம்ம Fit & Food தமிழில் பவுடராகவே சேல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த ஆவாரம்பூ ட்ரிங்க் பவுடர் வேணும்னா எங்களோட வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.